எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில சில பிரச்சனைகளை சந்திக்கும் போது, எதிரிகளால் உங்களுக்கு வருகிறதான போராட்டங்களை மேற்கொள்ளும் பொழுது, அந்த பிரச்சனைகளை நீங்க எப்படி பாக்குறீங்க, அப்படி பார்க்கும்போது நீங்க என்ன பண்றீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பாருங்க. அதுக்கு முன்னாடி தேவன் இதை எப்படி பார்க்கிறாரு, தேவனுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவர் எப்படி பார்க்கிறாரு அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா நீங்களும் அப்படியே பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. சங்கீதம் ரெண்டு முழுவதையும் நீங்க வீட்டுல படிச்சு பாருங்க. நான் அதை அப்படியே சொல்லுகிறேன். முதலாவது, அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஒரு முட்டாள்தனமா பார்க்கிறார். ரெண்டாவது, இது எல்லாமே சத்துருக்களுடைய பைத்தியக்காரத்தனமாக அதை அவர் பார்க்கிறார். அப்படி பார்த்துட்டு அவர் என்ன பண்றாருன்னா, நான்காவது வசனத்துல பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழுவார்னு போட்டிருக்குல்ல. அதுல நம்ம எப்படி அதை படிக்கிறோம் அப்படின்னா, மூல மொழியில பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நல்ல சத்தமிட்டு சிரிச்சு அவர்களுடைய கற்பனையான யோசனைகளை பரியாசம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாராம்.